அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி வெளியாக உள்ள பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய சலுகைகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பேன் கார்டு பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் முக்கிய அறிவிப்பு. பணம் எடுக்க அல்லது டெபாசிட் செய்ய பேன் கார்டு மிக முக்கியமான ஆவணங்களாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் இனி ரூபாய் பத்து லட்சத்துக்கு மேல் இனி பணம் எடுக்க அல்லது டெபாசிட் செய்ய பேன் கார்டு தேவை என தற்போது மத்திய அரசு புதிய விளக்கம் ஒன்று அளித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த புதிய உத்தரவு வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த புதிய திருத்தத்தின்படி ஒரு நிதியாண்டில் வங்கி கணக்கில் மொத்தம் ரொக்க டெபாசிட் அல்லது பணம் எடுத்தால் ரூபாய் பத்து லட்சத்துக்கு மேல் இருந்தால் பேன் கட்டாயம் என அறிவிக்கப்பட்டனர். ஒரே நாளில் ஐம்பதாயிரத்துக்கும் மேல் டெபாசிட் செய்தாலோ அல்லது பணம் எடுத்தாலோ பேன் நம்பர் தேவைப்படும் என தற்போது புதிய விதிமுறைகளில் தளர்வு அளிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். பெண்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் முதலமைச்சர் சொன்ன முக்கிய அறிவிப்பு பற்றி தற்போது பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பெண்களுக்கான முக்கியமான ஒரு திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்க உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு அரசின் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டாலும் குறிப்பாக பெண்களுக்கென பல்வேறு புதிய திட்டங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது முதலமைச்சர் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் மீண்டும் உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரூபாய் ஐந்தாயிரம் சுய தொழில் திட்டம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்களுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிக்க உள்ளதாக தற்போது தெரிவிக்கப்பட்டனர். இது ஒரு கடன் உதவி திட்டமாகவோ அல்லது சுய தொழில் தொடங்குவதற்கான மானியமாகவோ இருக்கலாம் அல்லது நேரடியாக வங்கிகளில் பணம் வழங்கும் திட்டமாகவோ இருக்கலாம். இதற்கான இறுதி வடிவம் விரைவில் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் வழங்குவது திடீரென நிறுத்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கடும் அவதிக்கு உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மீண்டும் தமிழகத்தில் கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் தள்ளுபடி பெறுவதற்கான பல்வேறு புதிய திட்டங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஏற்கனவே நகை அடகு வைத்தவர்கள் படிவங்கள் மற்றும் எத்தனை நபர்கள் என தற்போது ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். கூடிய விரைவில் நகைக்கடன் தள்ளுபடிக்கான பல்வேறு முக்கிய அறிவிப்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட உள்ளதாக தற்போது ஒரு புதிய செய்தி கிடைத்துள்ளது.
ரயில் பயணிகளே உஷாராக இருங்கள், புதிய ரூல்ஸ் போட்டாச்சு. டிக்கெட் முதல் லக்கேஜ் வரை பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்தியாவில் ரயில்வே பயண விதிகளில் பல மாற்றங்கள் செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ரயிலில் பயணம் செய்யும் முன் இந்த மாற்றங்கள் ரயில் பயணிகள் கட்டாயம் தெரிந்து கொள்வது அவசியமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரயில் டிக்கெட் எடுக்கும் போது அவர்கள் தட்கல் டிக்கெட் எடுத்தாலும் ஏசி டிக்கெட் எடுத்தாலும் அவர்களுக்கு தெரிய வைக்க வேண்டிய பல்வேறு புதிய மாற்றங்கள் தகுதியான மாற்றங்கள் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டும் அல்லாமல் அதற்கான பல்வேறு திருத்தங்கள் மீண்டும் கொண்டுவரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரயிலில் லக்கேஜ் செல்லக்கூடிய பல்வேறு புதிய விதிமுறைகள் கொண்டுவரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். கோச் அடிப்படையில் சுமந்து செல்லும் லக்கேஜ் எடை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முதல் ஏசி எழுபது கிலோ, இரண்டாம் ஏசி ஐம்பது கிலோ, மூன்றாம் ஏசி மற்றும் ஸ்லீப்பர் நாற்பது கிலோ, ஜெனரல் கோச் முப்பது கிலோ வரை மட்டுமே அனுமதி. விமான பயண விதிகளில் போலவே இதுவும் கடைபிடிக்கப்படும். பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி முதல் சில பகுதியில் பயண அசல் அடையாள அட்டை கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். முட்டை பிரியர்களே, அதிர்ச்சி தரும் செய்தி. ஆஃப் பாயில் சாப்பிட வேண்டாம், தமிழக சுகாதாரத்துறை அறிவுறுத்தல். சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இறந்த காகங்களை பறவை காய்ச்சல் தாக்கியுள்ளதாக உறுதி செய்யப்பட்டனர். இது பறவைகளிடையே விரைவாக பரவக்கூடியது. பறவை காய்ச்சலை உருவாக்கும் H five N one virus கிருமிகள் குறிப்பாக இடம் விட்டு இடம் பறக்கும் புறா, காகம், கொக்கு, நாரை போன்ற பறவைகளால் அதிகமாக பரவக்கூடியதென அறிவிக்கப்பட்டனர். மேலும் திடீரென உயிரிழக்கும் கோழிகளை சாப்பிட வேண்டாம் எனவும் அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டது. கோழி இறைச்சி சாப்பிடுபவர்கள் நன்றாக சமைத்து சாப்பிட வேண்டும். ஆஃப் பாயில் போன்றவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டாம். தமிழகத்தில் மனிதர்களுக்கு பறவை காய்ச்சல் நோய் தொற்று இதுவரை ஏற்படவில்லை. மாவட்ட அளவில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவே தற்போது அறிவிக்கப்பட்டனர். எட்டாவது சம்பள கமிஷன் குறித்து முக்கிய அறிவிப்பு. ஊழியர்களின் சம்பளமும் வாழ்க்கையும் ஒரே அடியாக மாறுமா? மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருந்த தருணம் இறுதியாக வந்துவிட்டது. சம்பள உயர்வு விஷயத்தில் மத்திய அரசு ஒரு முக்கிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிஎஃப் கணக்கு வைத்திருப்போருக்கு குட் நியூஸ். இனி யூபிஐ மூலம் ஏடிஎம்மில் பணம் எடுக்கலாம். ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு சுமார் எண்பது மில்லியன் மக்களுக்கு ஒரு பரிசை வழங்க உள்ளது. இப்போது உங்கள் பிஎஃப் பணத்தை எடுக்க நீங்கள் அலுவலகத்திற்கு செல்ல அவசியமில்லை. இபிஎஃப்ஓ ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு புதிய மொபைல் பயன்பாட்டை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் ஊழியர்கள் தங்கள் வருங்கால வைப்பு நிதியை தங்கள் வங்கி கணக்கிலிருந்து நேரடியாக ஏடிஎம் மூலம் யூபிஐ மூலம் எடுக்க முடியும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது பிஎஃப் திரும்ப பெறுவதில் உள்ள தற்போதைய சிக்கல் இனி இல்லை என அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் பிஎஃப் பணத்தை வங்கியில் நேரடியாக உங்கள் யூபிஐ மூலமாக எடுக்க முடியும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். பெண்களுக்கு அடுத்தடுத்து ஜாக்பாட், ரூபாய் இரண்டாயிரமாக உயர்கிறது மகளிர் உரிமை தொகை. அமைச்சர் வெளியிட்ட மாஸ் அறிவிப்பு பற்றி தற்போது பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டனர். தற்போது வரை அவரவர் வங்கி கணக்கில் மாதந்தோறும் பாஞ்சாம் தேதி மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்பட்ட நிலையில் தற்போது இதில் மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்ட நிலையில் இந்த தொகை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு அல்லது ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்த அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை உயர்த்த நோக்கில் அரசு உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரூபாய் இரண்டாயிரமாக கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் தமிழகத்தில் திமுக அரசு தற்போது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அல்லது இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது அமைச்சர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மனுவை வாபஸ் பெற்ற தயாரிப்பு நிறுவனம் ஜனநாயகன் படம் வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது பற்றி தற்போது இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பாக ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்று கோரும் விவகாரத்தில் மீண்டும் நீதிமன்றத்தை நாடும் முடிவை தயாரிப்பு நிறுவனம் கைவிட்டு விட்டது. தயாரிப்பு நிறுவனம் ஜனநாயகன் படத்தை மறு தணிக்கைக்காக ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பியுள்ளது. இந்த நிலையில் ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்று கோரிய மனுவை வாபஸ் பெறுவதாக பட தயாரிப்பு நிறுவனம் நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் கோரிக்கை வைத்துள்ளனர். பட தயாரிப்பு நிறுவனத்தின் கோரிக்கையை ஏற்ற உயர்நீதிமன்றம் மனுவை வாபஸ் பெற அனுமதி வழங்கியுள்ளது. மனுவை திரும்ப பெறப்பட்டதால் மனுவை தள்ளுபடி செய்யப்பட்டனர். ஜனநாயகன் படம் மறு தணிக்கைக்கு இன்னும் ஒரு வாரத்தில் அப்படத்தின் தணிக்கை சான்றிதழ் விவகாரத்தில் முடிவு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தணிக்கை சான்றிதழ் கிடைக்கும் பட்சத்தில் ஜனநாயகன் படம் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்படும். இந்த மாதம் இறுதியில் அல்லது அடுத்த மாதம் தொடக்கத்தில் ஜனநாயகன் படம் வெளியாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.